ஓம் நம சிவாய. சிவனின் அறுபத்தி நான்கு வடிவங்களில் ஒரு வடிவமாக விளங்கும் காலபைரவருக்கு உகந்த நாளாக கருதப்படுவது அஷ்டமி. அந்த நன்னாளில் காலபைரவருக்கும் வில்வம் அல்லது செவ்வரளி மாலை சாத்தி கீழே உள்ள நூற்றி எட்டு போற்றியை கூறுவதன் பயனாக நாம் செய்யும் வேலைகள் வெற்றி பெறும், துன்பங்கள் அகன்று இன்பம் பெருகும். ஓம் பைரவனே போற்றி. ஓம் பயநாசகனே போற்றி. ஓம் அஷ்டரூபனே போற்றி. ஓம் அஷ்டமித் தோன்றலே போற்றி. ஓம் அயன்குருவே போற்றி. ஓம் அறக்காவலனே போற்றி. ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி. ஓம் அடங்காரின் அழிவே போற்றி. ஓம் அற்புதனே போற்றி. ஓம் அசிதாங்க பைரவனே போற்றி. ஓம் ஆனந்த பைரவனே போற்றி. ஓம் ஆலயக்காவலனே போற்றி. ஓம் இன்னல் கொடுப்பவனே போற்றி. ஓம் இடுகாட்டில் இருப்பவனே போற்றி. ஓம் உக்ர பைரவனே போற்றி. ஓம் உடுக்கை ஏந்தியவனே போற்றி. ஓம் உதிரம் குடித்தவனே போற்றி. ஓம் உன்மத்த பைரவனே போற்றி. ஓம் உறங்கையில் காப்பவனே போற்றி. ஓம் ஊழ்வினை தீர்ப்பவனே போற்றி. ஓம் எல்லை தேவனே போற்றி. ஓம் எளிதில் இறங்குபவனே போற்றி. ஓம் கபாலதாரியே போற்றி. ஓம் கங்காள மூர்த்தியே போற்றி. ஓம் கர்வ பங்கனே போற்றி. ஓம் கல்பாந்த பைரவனே போற்றி. ஓம் கதாயுதனே போற்றி. ஓம் கனல்வீசும் கண்ணனே போற்றி. ஓம் கருமேக நிறனே போற்றி. ஓம் கட்வாங்க தாரியே போற்றி. ஓம் களவைக் குலைப்போனே போற்றி. ஓம் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் கால பைரவனே போற்றி. ஓம் கபாலிகர் தேவனே போற்றி. ஓம் கார்த்திகையில் பிறந்தவனே போற்றி. ஓம் கலாஷ்டமிநாதனே போற்றி. ஓம் காசிநாதனே போற்றி. ஓம் காவல் தெய்வமே போற்றி. ஓம் குரோத பைரவனே போற்றி. ஓம் கொன்றைப் பிரியனே போற்றி. ஓம் சண்ட பைரவனே போற்றி. ஓம் சட்டைநாதனே போற்றி. ஓம் சம்ஹார பைரவனே போற்றி. ஓம் சங்கடம் தீர்ப்பவனே போற்றி.
ஓம் சிவத்தோன்றலே போற்றி. ஓம் சிவாலயத்து இருப்போனே போற்றி. ஓம் சிக்ஷிகனே போற்றி. ஓம் சீர்காழி தேவனே போற்றி. ஓம் சுடர்ச்சடையனே போற்றி. ஓம் சுதந்திர பைரவனே போற்றி. ஓம் சிவ அம்சனே போற்றி. ஓம் ஸ்வேச்சா பைரவனே போற்றி. ஓம் சூலதாரியே போற்றி. ஓம் சூழ்வினை அறுப்பவனே போற்றி. ஓம் செம்மேனியனே போற்றி. ஓம் க்ஷேத்திரபாலனே போற்றி. ஓம் தட்சனை அழித்தவனே போற்றி. ஓம் தலங்களின் காவலனே போற்றி. ஓம் தீது அழிப்பவனே போற்றி. ஓம் துர்ச்சொப்பன நாசகனே போற்றி. ஓம் தெற்கு நோக்கனே போற்றி. ஓம் தைரியமளிப்பவனே போற்றி. ஓம் நவரச ரூபனே போற்றி. ஓம் நரசிம்ம சாந்தனே போற்றி. ஓம் நள்ளிரவு நாயகனே போற்றி. ஓம் நரகம் நீக்குபவனே போற்றி. ஓம் நாய் வாகனனே போற்றி. ஓம் நாடியருள்வோனே போற்றி. ஓம் நிமலனே போற்றி. ஓம் நிர்வாணனே போற்றி. ஓம் நிறைவளிப்பவனே போற்றி. ஓம் நின்றருள்வோனே போற்றி. ஓம் பயங்கர ஆயுதனே போற்றி. ஓம் பகையளிப்பவனே போற்றி. ஓம் பரசு ஏந்தியவனே போற்றி. ஓம் பலிபீடத்து உறைவோனே போற்றி. ஓம் பாபம் தீர்ப்பவனே போற்றி. ஓம் பால பைரவனே போற்றி. ஓம் பாம்பணிந்த தெய்வமே போற்றி. ஓம் பிரளயகாலனே போற்றி. ஓம் பிரம்ம சிரச்சேதனே போற்றி. ஓம் பூஷண பைரவனே போற்றி. ஓம் பூதங்களின் நாதனே போற்றி. ஓம் பெரியவனே போற்றி. ஓம் வைராக்கியர்நாதனே போற்றி. ஓம் மலநாசகனே போற்றி. ஓம் மகோதரனே போற்றி. ஓம் மகா பைரவனே போற்றி. ஓம் மலையாய் உயர்ந்தவனே போற்றி. ஓம் மகா குண்டலனே போற்றி. ஓம் மார்த்தாண்ட பைரவனே போற்றி. ஓம் முக்கண்ணனே போற்றி. ஓம் முக்தியருள்வோனே போற்றி. ஓம் முனீஸ்வரனே போற்றி. ஓம் மூலமூர்த்தியே போற்றி. ஓம் யமவாதனை நீக்குபவனே போற்றி. ஓம் யாவர்க்கும் எளியவனே போற்றி. ஓம் ருத்ரனே போற்றி. ஓம் ருத்ராட்சதாரியே போற்றி. ஓம் வடுக பைரவனே போற்றி. ஓம் வடுகூர் நாதனே போற்றி. ஓம் வடகிழக்கு அருள்வோனே போற்றி. ஓம் வடை மாலை பிரியனே போற்றி. ஓம் வாரணாசி வேந்தே போற்றி. ஓம் வாமனர்க்கு அருளியவனே போற்றி. ஓம் விரும்பியதை அருள்வோனே போற்றி.
ஓம் விபீஷ்ண பைரவனே போற்றி. ஓம் விழாமல் காப்பவனே போற்றி போற்றி. தேய்பிறை அஷ்டமி நாளில் மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணிக்குள் திருவிளக்கேற்றி வீட்டிலேயே இந்த நூற்றி எட்டு போற்றியை சொல்லலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Arkkeyan kaalam சேனலில் நான் வந்து தொடர்ந்து புராணத்தை வந்து படிச்சிட்ருக்கேங்க. தொடர்ந்து கேட்கணுன்னு விருப்பப்படுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து புராணங்களை கேட்கலாம். என்னோடய சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்கவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. ஓம் சக்தி கணபதியே போற்றி போற்றி.